செய்க பொருளை செறுநர் செருக்கழிக்கும் எஃகதனிற் கூரிய தில். அதாவது இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பணம் இருக்கிறவன் பேசினாதான் எடுபடும் அப்படிங்கிறது தான் லிட்ரல் மீனிங்காக நான் புரிஞ்சுக்கிறேன். எப்படி பணத்தை நம்ம சேர்க்கணும் அப்படின்னா, பணம் இருக்கிறவன் பேச்சு தான் எடுபடுங்கிற இருக்கிற இந்த உலகத்தில் உன்னுடைய பேச்சு எடுபடணும்னா நீ பணத்தை ஈட்டணும் அப்படிங்கிறார். ஐயா பணமா, எனக்கு அதெல்லாம் I don't like it, எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படிலாம் இல்லை. பணம் இல்லாமல் இவ்வாழ்க்கை இல்லை. நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பெருசாக முன்னேறினவங்க நிறைய பேர் நீங்கள் பேசி கேட்டிருக்கேலா, அந்த டிவிலலாம் நான் கேட்டிருக்கேன். பணம் தான் முக்கியம்னு இல்லை, வாழ்க்கையில் பணத்தை தாண்டி நிறையா விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாள். கரெக்டு தான், வாழ்க்கையில் பணம் தான் முக்கியம் கிடையாது, பணத்தை தாண்டி நிறைய விஷயம் இருக்குது. அது எப்போ தெரியும்? கைக்கு பணம் வந்தப்புறம் தான் தெரியும். ஒரு பணம் வந்து சொசைட்டியில் உங்களுக்கான ஒரு மரியாதை கிடச்சதுக்கு அப்புறம்தான் அதை தாண்டியும் நிறைய விஷயங்கள் இருக்குன்னு தெரியும். ஏன்னா அந்த வலையில் அந்த மோகத்தில் நீங்கள் மூழ்கிடல, அதுலேருந்து எழுந்திருந்து அடுத்த நிலைக்கு நீங்கள் போறீங்க. நீங்கள் அந்த அடுத்த நிலையிலேருந்து பேசுகிறீங்க, கீழே இருக்கிறவன் அடுத்த நிலை தான் ஒரிஜினல் நிலைன்னு நினச்சிட்டு இந்த பணங்கிற நிலையே அவன் யோசிக்கிறதே இல்லை. அங்கே தான் பிரச்சனை இல்லையா? ஸோ பணம் சம்பாதிக்கிறத பற்றி திருவள்ளுவர் வந்து சேச்சா அதெல்லாம் தப்புப்பா அப்படின்னு சொல்லவே இல்லை. இந்த சொசைட்டியில் நீ ஒருத்தனை உன்னை அவமானப்படுத்தினானோ அசிங்கப்படுத்தினானோ ஒரு மரியாதை குறைவாக நடத்தினானோ, இப்போ ஒரு கல்யாணத்துக்கே போகிறாங்க அப்படின்னா ரெண்டு லேடிஸ் சிம்பிளாக வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒருத்தி நகையை போட்டுக்காமல் வந்தால் அவள் கோடீஸ்வரன் பொண்டாட்டி, இன்னொருத்தி நகையை போட்டுக்காமல் வந்தால் ஏன்னா அவள்கிட்ட எதுவும் இல்லை, எல்லாம் அடகு வச்சிருக்கு. யாரை வாங்க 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 வாங்கன்னு கூப்பிட்டு சாப்பாடு உட்கார வச்சு முதல் ரோவில் உட்கார வச்சு பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ப்ராக்டிக்கலி சொல்கிறேன் நான், இல்லையா? ஸோ பணம்ங்கிறது சொசைட்டியில் ஒரு மதிப்பை உருவாக்குறது. எனக்கு அந்த மதிப்பெல்லாம் வேணாம் மேம், நான் ஏழையாகவே இருப்பேன், எனக்கு யாரும் மதிக்க வேணாம், நான் எனக்குன்னு இருந்துப்பேன் அப்படின்னா கூட உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய ஃபேமிலியில் உங்கள் சொல் எடுபடணும்னா நீங்கள் நாலு காசு வச்சிருந்தா மாத்திரம்தான் எடுபடும். அந்த பொருளை எப்படி ஈட்டணுங்கிறது தான் அடுத்தடுத்த முன்னாடி இருக்கிற பின்னாடி இருக்கிற குறள்களில் அவர் விளக்குறார். உடனே இதுக்கு கீழே கமெண்ட் போடாதீங்க, பணமே எல்லாம் இல்லை மேடம் அப்படின்னு. இல்லை, அவரும் திருவள்ளுவரும் அப்படி சொல்லலை, நானும் மனசார அப்படி நினைக்கல. இந்த குறளுக்கான அர்த்தம் இது. இதுக்கு மேலேயும் கீழே இருக்கிற குறள்களை படிச்சுட்டு தான் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வணக்கம்.